ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னு தெரியல, நேற்று நைட்ல இருந்தே நம்ம ஊரில் சரியான மழை. அங்கே பார்த்தீங்களா மழை பெஞ்சு எவ்வளோ தண்ணி போகுது பார்த்தீங்களா? நம்ம ஊரில் எந்த மழை பெஞ்சாலும் எந்த வெள்ளம் வந்தாலும் ஊருக்குள்ளே தண்ணி வராது மேக்சிமம். இந்த மாதிரி ஓடை வாய்க்கால் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போயிடும். நேற்று நைட்ல இருந்தே ரொம்ப சரியாக உள்ள மழை பார்த்தீங்களா. தண்ணி எவ்வளோ காலம் கொட்டுது பாருங்க. இந்த ஓடையில் எவ்வளோ தண்ணி போய் பார்த்தீங்களா. இதுதான் நம்ம ஊர். இன்னைக்கு ஃபுல்லாகவே மழை தான் பெய்யும்னு நினைக்கிறேன். தண்ணி பூராமே சரியாக உள்ள தண்ணி எல்லா இடத்துலையுமே. அப்போ நான் காலையில் பார்க்கும்போது கூட இந்த அளவுக்கு தண்ணி வர்ற வாய்க்காலில். இப்போ சரியாக மழை அடிக்கி இந்த மண்ணு ஃபுல்லாக கரைஞ்சி போக போய் நினைக்க பார்த்தீங்களா. எல்லாருமே கஷ்டம்தான் வேலைக்கு போகிறதுக்கு, எல்லா இடத்துக்குமே போகிறதுக்குமே. பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி வருது பார்த்தீங்களா. ஓடையில் வர்ற மாதிரி தண்ணி வருது. இங்கே அருவி கொட்டுது மேலே இருந்து. பாருங்க, நம்ம அந்த கோயில் மட்டும் பார்த்தீங்கன்னா இதோட அதிகமான தண்ணி வரும். வாங்க அதையுமே பார்ப்போம் நம்ம. பாருங்க சரியான தண்ணி. இந்த ஓடையை நம்பிட்டு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு ஓடை உண்டு. எந்த அளவுக்கு நம்பி இருக்கு பாருங்க. போறதுக்கு எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா. ஆ பாருங்க, சாக்கடை ஃபுல்லாக நிறைஞ்சி இந்த இடம் உங்களுக்கே தெரியும் மேக்ஸிமம் எப்படி எப்படி இருக்கும்ட்டு. இப்போ எந்த அளவுக்கு பெரிய பெருகிட்டு வருது பாருங்க. வயசானாலே பயந்து பேர் வராங்க. ஆனால் இவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா. ஒரு அஞ்சு நிமிஷத்துல மழை வெறிச்சோடனே இந்த இடத்துல தண்ணியே இவ்வளோ காலம் இருக்காது, எல்லா தண்ணியும் வச்சிரும். தெரிஞ்சு பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி போய் பாருங்க. இதான் கோயில் முன்ன சாக்கடை தண்ணி ஃபுல்லாக அப்படி தான் வருது. பாருங்க எவ்வளோ தண்ணி போய் பார்த்தீங்களா. இதுதான் நம்ம ஊர். எல்லாருமே வேலைக்கு போகாம நினைக்காங்க பார்த்தீங்களா. சரியான தண்ணி. ஆனால் அஞ்சு நிமிஷம் வெறிச்சிரும். மழை வெறிக்கிறோட தண்ணி ஃபுல்லாக வச்சிரும். இதில் சாக்கடை தண்ணியெல்லாம் வருது. நான் எடுத்துரும். பாருங்க எவ்வளோ தண்ணி வருது, நடக்க கூட முடியல முன்னாடி. பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னு பார்த்தீங்களா. இப்போ ஃபுல்லாக இப்போ வர ஃபுல்லாக சாக்கடை தண்ணி தான். பாருங்க போக முடியாம நிற்காங்க, எங்கே போவான்னு தெரியல அவங்களுக்கு. அதான் இங்கேயே நிற்காங்க. பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்ட்டு. தண்ணி ஃபுல்லாமே நேராக நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா வாய்க்கால் அதில் போய் கலந்தோம் கரெக்டாக. இப்போ மழை கொஞ்சம் வெறிச்சனால ஒன்றும் தெரியல. வெறிச்சு ஃபுல்லாக வெறிச்சாங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சிடும் சரிங்களா. வாங்க அங்கே தண் அங்கே தள்ளியுமே அங்கே வரைக்கும் தண்ணி பெரிய இருக்கு, அதையும் பார்த்துரும்.
எல்லாம் மழை வெறிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வெறிச்சிரும். இங்கே பாருங்க, இந்த தெருவில் அங்கே ஆடி தண்ணி இருக்கு பத்தியெல்லாம், இதுவுமே அஞ்சு நிமிஷத்தில் போயிடும்.
பாட்டுலாம் மிதப்பு வருது.
ம் பார்த்தீங்களா, அந்த தெருலையும் தண்ணி அங்கே வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு தான் இருக்குது. இப்போ தண்ணி வச்சதோட எல்லாமே வத்திரும். சரி, மழை வெறிக்கிறதோட எல்லாமே அதுவுமே கிளியர் ஆயிரும். பார்த்தீங்களா?